கொண்டு அடியார் அடிவணங்கும் திருநணாவில் பதினெட்டாம் ஆண்டு அறுபான் மும்மை நாயன்மார்களுக்கு அருட்காட்சி அளித்தல் திருவிழாவானது நேற்று இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஆறு முப்பது மணியளவில் தொடங்கி கொடியேற்றத்துடன் இனிதே தொடங்கியது. நிகழ்ச்சியின் முதல் நாளில் நேற்று இரவு தேவார இசை கச்சேரி சிறப்பாக நடைபெற்று இன்று மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியின் இரண்டாம் நாள் அமர்வாக அமைகிறது. இந்நாள் நிகழ்வில் கலந்து கொள்ள ஆங்காங்கு உள்ள அடியார் பெருமக்களையும் பொதுமக்களையும் இங்கே மேடைக்கு அருகே எழுந்தருளுமாறு வேண்டிக் கொள்கிறோம். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தென்சேரிமலை ஆதீனம் சீர்வளர் சீர் தவத்திரு முத்து சிவராமசாமி அடிகளார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு மேடைக்கு எழுந்தருளுமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உயர்திரு சுந்தரராஜன் ஐயா அவர்களையும் சிவத்திரு முருகன் ஐயா அவர்களையும் மேடைக்கு எழுந்தருளுமாறு அன்போடு அழைக்கிறோம். இன்று சித்திரை தேர் திருவிழாவின் இரண்டாம் நாளானது நாயன்மார்களின் நாட்டிய நாடகம் மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சியாக அமைகிறது. இந்நிகழ்ச்சியின் தொடக்கமாக கடவுள் வாழ்த்து பாட நமது திருக்கூட்டத்தைச் சேர்ந்த சிவச்செல்வன் மு ஆரூரன் அவர்களை அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோள கற்றுணை பூட்டிவோ கடலில் பாச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
கடவுள் வாழ்த்து பாடிய சிறுவனுக்கு திருக்கூட்டத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியின் அடுத்ததாக வரவேற்புரை நல்குவதற்காக நமது திருக்கூட்ட அன்பர் சிவ திருமதி ரேவதி அம்மா அவர்களை மேடை கலைக்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. பின்னில்லாத பெருந்துறை பெருமானுன் நாமங்கள் பேசுவார்க்கு.